முந்தா நாள் தோன்றிய கட்சி குறித்து அறுபத்தி நான்கு ஆண்டுகளாக திமுகவில் இருக்கும் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நடிகர் விஜயை மறைமுகமாக தாக்கிய திமுக பொருளாளர் டி.ஆர்.பாலு. சென்னை போரூர் அடுத்த பரணிபுத்தூர் ஜோதி நகர் பேருந்து நிறுத்தம் அருகே காஞ்சி வடக்கு மாவட்டம் குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கான நிதியை வழங்காமல் நிறுத்திய மத்திய அரசை கண்டித்து திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திமுக பொருளாளர் ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் டி.ஆர்.பாலு, காஞ்சி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் தமிழக சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ.அன்பரசன் ஆகியோர் கலந்து கொண்டு நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் பணியாளர்களுக்கு வழங்க வேண்டிய நான்காயிரம் கோடி நிதியை தராமல் நிறுத்திய மத்திய பாஜக அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் பணியாற்றுகின்ற தொழிலாளர்கள், திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணியினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற உறுப்பினர் டி.ஆர்.பாலு அவர்கள், ஏழை மக்கள் பயன்பெறும் வகையில் குறைந்தபட்சம் நூறு நாளைக்காவது வேலை தர வேண்டும் என கலைஞர் அவர்கள் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை கொண்டு வந்தார். பாஜக ஆட்சியில் இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இந்த திட்டத்தின் நிதியை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து வருகிறது. மத்திய அரசு நிதி கொடுக்கும் வரை தொடர்ந்து போராடுவோம். திமுகவை விமர்சிக்கும் நடிகர் விஜய் குறித்து கேட்டதற்கு, முந்தா நாள் தோன்றிய கட்சிக்கு பதில் சொல்ல முடியாது. அறுபத்தி நான்கு ஆண்டுகளாக திமுகவில் இருக்கும் நான் விஜய்க்கு பதில் கூற முடியுமா என சூசகமாக பதிலளித்தார். இதில் குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் வந்தே மாதரம், பரணிபுத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் கௌரி தாமோதரன், ஐயப்பன் தாங்கல் ஊராட்சி மன்ற தலைவர் ஜமிலா பாண்டுரங்கன், குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக பொருளாளர் ராஜா தேசிங், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் ஐசக் பிரவீன்குமார் உட்பட திமுகவை சேர்ந்த மாநில, மாவட்ட, ஒன்றிய, ஊராட்சி கிளை நிர்வாகிகள், மகளிர் அணியினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மோடியே, எப்ப வரும், எப்ப வரும், எங்க சம்பளம் எப்ப வரும்?
எப்ப வரும், எப்ப வரும், எங்க சம்பளம் எப்ப வரும், பதில் சொல், பதில் சொல், மோடி அரசே பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல், மோடி அரசே பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். எங்கள் பணத்தை நிறுத்தாதே,
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே,
உழைக்கும் மக்களை ஏற்காதே,
ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே, உழைக்கும் மக்களை ஏய்க்காதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, உழைக்கும் மக்களை ஏற்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே, மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே,
உழைக்கும் மக்களை ஏய்க்கா ஏய்க்காதே,
உழைக்கும் மக்களை ஏற்காதே, ஏழைகள் வயிற்றில் சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, நூறு நாள் வேலைக்கான சம்பளம் கொடு,
ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, நூறு நாள் வேலைக்கான சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு,
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, நூறு.
நூறு நாள் வேலைக்கான.
நடைபெறாத நேரத்தில் அவர்களுக்கு அவர்களுக்கு சரியான ஆதார விலையோடு ஆதார ஆதாரம் அளிக்கின்ற, குறைந்தபட்சம் நூறு நாளைக்காவது வேலை தருகின்ற அந்த திட்டம் ஒன்று துவங்கப்பட வேண்டும் என்று அன்பு தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்த நேரத்தில் மாண்புமிகு அன்றைக்கு தலைமை அமைச்சராக இருந்த மன்மோகன் சிங் அவரிடம், அன்னை சோனியா காந்தி அவரிடம் கூறி அந்த திட்டத்தை கொண்டு வந்து கொண்டு முன்மொழிந்து அன்றைக்கு திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார். அதன் அடிப்படையில் அமைச்சரவை கூடி இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு ஏற்பாடு செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏற்பாடு செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் பிஜேபி ஆட்சியில் இந்த திட்டத்துடைய நிதி கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்படுகிறது. நம்முடைய கணக்கு பிரகாரம் நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி குறைஞ்சிருக்குது அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காங்க. இது நான் சட்டமன்றத்தை சொல்லியிருக்காங்க. இது ஏன் குறைஞ்சு குறைஞ்சு கொடுக்குறீங்க அப்படிங்கிறத மக்கள்கிட்ட போய் சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த திட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அவங்களுடைய திட்டத்தினுடைய மதிப்பீடு குறைக்கப்பட்டு மக்களுக்கு வழங்க வேண்டியது சரியான நேரத்தில் போய் சேரவில்லை என்பதுதான் தலைவருடைய ஆதங்கம். அதற்காக இன்னைக்கு ஆயிரத்தி எண்ணூறு இடங்களுக்கு மேல் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்களுக்கு அவங்களுக்கு தெரியணும் என்ன நடக்குதுங்கிறது. இது முக்க மொத்தமா நம்ம திட்டம் நினைக்கணும், நம்ம திட்டம் கிடையாது. முழுவதுமா நூறு சதவீதம் மத்திய அரசு நிதியிலிருந்து நடைமுறைப்படுத்தப்படுகின்ற திட்டம் நூறு நாள் வேலை திட்டம்.
தேர்தல் எதிரொலிக்கிறது.
தேர்தல் அறிக்கையிலையும் சொல்லியிருக்கோம், பார்லிமெண்ட்லையும் சொல்லியிருக்கோம், தொடர்ந்து சொல்லுவோம், கொடுக்கிற வரைக்கும் போராடுவோம்.
இல்ல சார், தேர்தலுக்கு ஒரு
சார் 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 விஜய் வந்து திமுகவை மன்னராட்சின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு நேத்து விஜய் அவர்கள் அவருடைய பொதுக்குழுல, எப்படி பாக்குறீங்க சார்?
சார், முந்தா நாள் தோணுன ஒரு கட்சிக்கு ஒரு தலைவர் சொல்லணும்னா அதுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்றோம்னா சார், கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு வருஷமா கட்சியில இருக்கேன், நான் போய் அவருக்கு பதில் சொல்ல முடியும்?